நாலு வார்த்தையை நம்ம அவர்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் உடனே பதிவு செய்ய சொல்றான். இவருக்கு இவரை இவருடைய சிரமத்திலிருந்து நீக்குவதற்காக வேண்டி இவர் இவருக்கு ஆறுதல் சொன்னார்ல, ஆறுதல் சொன்னவருக்கு அல்லாஹ் சொல்றான், எந்த விதமான சிரமமும் வராமல் இவருக்கு இவரை நீங்கள் பாதுகாத்து விடுங்கள் என்பதாக மலக்குகளிடத்தில் அல்லாஹ் சொல்றான். யார் ஒருவருடைய பிரச்சனைக்காக வேண்டி ஆறுதல் சொல்கின்றாரோ ஆறுதல் சொல்லக்கூடியவருக்கு ஆறுதல் சொல்லப்பட்டவருடைய பிரச்சனையே வராது. அவருக்காக வேண்டி இவர் துவா செய்யும் பொழுது இவருக்காக வேண்டி என்ன செஞ்சிடறாரு, ஒரு மலக்கு துவா செய்கிறார். அப்ப வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இருக்குது, அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் பதிவு செய்யப்படுது. யாருக்கெல்லாம் நீங்க நல்லது சொன்னீங்களோ அந்த நல்லதும் பதிவு செய்யப்படுது. யாருக்கெல்லாம் நீங்கள் கெட்டது சொன்னீங்களோ, யாருக்கெல்லாம் நீங்க யாரெல்லாம் நீங்க சபிச்சீங்களோ, யாரையெல்லாம் நீங்கள் திட்டுனமோ எல்லாமே அல்லாஹ்விடத்துல பதிவு செய்யப்படுது என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லி காண்பிக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளையில ஒரு மலையை சொன்னாங்க, திஹாமா என்று சொல்லக்கூடிய ஒரு மலை. இந்த மலை அளவு நன்மையோடு அல்லாஹ்விடத்துல அவங்க வருவாங்க. அந்த மலை அளவு அவர்களிடத்துல நன்மைகள் அதிகமாக இருக்கும். அவங்க அல்லாஹ்வை சந்திக்கும் போது அந்த நன்மையோடு அவர்கள் அல்லாஹ்வை சந்திப்பார்கள். ஆனால் சிறிது நேரத்துல அந்த நன்மைகள் எல்லாம் அப்படியே புழுதியை போன்று அல்லாஹ் அதை அழித்து விடுவான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹுவை வணங்கிக்கிட்டு இருப்பாங்க, அல்லாஹுவை விடாம என்ன செய்வாரு, தொழுகுவாரு, இபாதத் செய்வார், திக்ரு செய்வார், இறையச்சத்தோடு இருப்பார். ஆனா தப்பு செய்யறதுக்கு கொஞ்சோண்டு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா அதை சாதாரணமா செஞ்சிடுவார். இபாதத் இருக்கும், தொழுகை இருக்கும், எல்லாமே இருக்கும், எல்லாம் சரியா பண்ணிக்கிட்டே வருவார். ஏதாவது ஒரு பாவம் செய்வதற்கு கொஞ்சோண்டு வாய்ப்பு அவர் கிடைச்சிரும். ஏதேனும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால், பாவம் செய்வதற்கு ஏதேனும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அல்லாஹ் எதை தடுத்தானோ, அல்லாஹ் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னானோ, அல்லாஹ்விற்கு எந்த செயல் பிடிக்காதோ அதை சாதாரணமாக அதை அவர் செய்து விடுவார். இந்த தன்மையுள்ள மனிதர் நாளை மறுமை நாளையில திஹாமா மலை அளவு நன்மையை கொண்டு வருவார். அந்த நன்மையை அல்லாஹ் புழுதியாக ஆக்கி விடுவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நன்மைகள் செய்வதில் இறையச்சத்தினுடைய முன்னோடியாக நாம ஆயிட முடியாது. நான் தொழுகிறேன், நாம நோன்பு வைக்கிறோம், நாம ஜக்காத்து கொடுக்கிறோம், நாம ஹஜ்ஜு செய்யறோம், இதன் மூலமாக நாம என்ன செஞ்சிட முடியாது, ஒரு இறையச்சவாதி ஆயிட முடியாது. நம்மை பார்த்து ஒருவர் தொழ வேண்டும், நம்மை பார்த்து ஒருவர் இபாதத் செய்யணும், நம்மை பார்த்து ஒருவர் நோன்பு வைக்கணும், நம்மை பார்த்து ஒருவர் ஹஜ்ஜு செய்யணும். நம்முடைய செயல்பாடுகளை பார்க்கக்கூடியவர்கள் அவர்கள் என்ன செய்யணும்,